சூனியக்காரி ஒரு தமிழ் சிறுகதை. அமைதியான கிராமமான திருக்கரையில் அதன் எல்லையில் அடர்ந்த காடு இருந்தது. கிராமவாசிகள் காடுகளுக்குள் செல்ல பயந்தனர். நீண்ட நாளாக வாழ்ந்த ஒரு சூனியக்காரியின் கதைகளை கிசுகிசுத்தார்கள். அவள் ஒளிரும் சிவந்த கண்களை உடையவள் என்றும் அவளது டொமைனில் நுழைந்த எவரையும் சபிப்பாள் என்றும் அவர்கள் கூறினர். ஒரு நாள் மாலை கண்ணன் என்ற சிறுவன் காணாமல் போனான். அவரது தாயார் லட்சுமி கதறி அழுது உதவிக்காக கிராம மக்களிடம் கெஞ்சினார். ஆனால் பயம் அவர்களை தடுத்து நிறுத்தியது. வேலன் என்ற ஒரு துணிச்சலான வேட்டைக்காரன் மட்டுமே முன்னேறினான். ஒரு டார்ச் மற்றும் கத்தியுடன் ஆயுதம் ஏந்திய அவர் இருண்ட காடுகளுக்குள் நுழைந்தார். வேலன் ஆழமாக நடந்து செல்ல காற்று குளிர்ந்தது. ஒரு பயங்கரமான அமைதி அவரைச் சூழ்ந்தது. திடீரென்று ஒரு சிறிய குடிசை அதன் புகைப்போக்கியிலிருந்து புகை எழுவதைக் கண்டார். ஜன்னல் வழியாக எட்டிப் பார்த்தபோது ஒரு வயதான பெண் பானையை கிளறிக் கொண்டிருப்பதைக் கண்டார். மங்கலான நெருப்பு வெளிச்சத்தில் கண்ணன் காயமின்றி பயத்துடன் அருகில் அமர்ந்தான். கிழவியை நோக்கி கத்தியைக் காட்டி கதவைத் துளைத்தான் வேலன். பையனை விடுவிக்க வேண்டும் என்று சூனியக்காரியிடம் அவர் கோரினார். அந்தப் பெண் பெருமூச்சு விட்டாள். நான் சூனியக்காரி இல்லை என்று அவள் சொன்னாள். நீண்ட காலத்திற்கு முன்பு கிராமவாசிகள் என்னை துரதிர்ஷ்டங்களுக்கு குற்றம் சாட்டி வெளியேற்றினர். நான் இப்போது தனியாக வாழ்கிறேன். தொலைந்து போன பயணிகளுக்கு உதவுகிறேன். சிறுவன் பசியாக இருந்ததால் நான் அவனுக்கு உணவளித்தேன். வேலன் தயங்கினான். கண்ணன் அவள் வார்த்தைகளை உறுதிப்படுத்தி தலையசைத்தான். உண்மையை உணர்ந்த வேலன் ஆயுதத்தை கீழே இறக்கி மன்னிப்பு கேட்டான். அவர் கண்ணனை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். கிராம மக்கள் தங்கள் தவறுக்கு வெட்கப்பட்டனர். அவர்கள் பழைய பெண்ணை திரும்ப அழைத்தார்கள். அவள் அவர்களை மன்னித்தாள். அன்று முதல் கிராமவாசிகள் உண்மையை அறியாமல் ஒருவரை நியாயந்தீர்க்கக் கூடாது என்று கற்றுக்கொண்டனர்.